வணக்கம். இன்னைக்கு கருட பஞ்சமி. கருட பஞ்சமி அன்னைக்குதான் கருட பகவான் பிறந்ததாக நம்ம ஒரு நம்பிக்கை வச்சிருக்கோம். இந்த கருட பகவான் கஷ்யபன் அப்படிங்கிற மகரிஷிக்கும் வினத்தை அப்படிங்கிற அவருடைய மனைவிக்கும் பிறந்தவர். இந்த கருட பகவானை வழிபடுறதுனால நமக்கு என்னென்ன நன்மைகள் ஏற்படுது அப்படிங்கிறத புராணங்கள்லையும் சாஸ்திரங்கள்லையும் ரொம்ப விலாவரியா சொல்லியிருக்காங்க. இந்த கருட பகவான் 5 வடிவங்கள்ல இருக்கிறதாக புராணங்களும் சாஸ்திரங்களும் சொல்லுது. கருட பகவானுடைய 5 வடிவங்கள் எதை குறிக்குது அப்படின்னா, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய 5 விதமான காற்றுக்கள், பிராணன், அபானன், வியானன், உதானன், சமானன் இப்படின்னு சொல்லப்படக்கூடிய 5 விதமான காற்றினுடைய வடிவத்திலையும் இந்த கருட பகவான் இருக்கிறதாக சொல்லப்படுது. அதனாலதான் நம்மளோட உடம்புல ஏதாவது உபாதைகள் ஏற்படும் போது கருட வழிபாடு பண்ணும்போது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய காற்றுகள் சமப்படுத்தப்பட்டு நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய வியாதிகள் குணமாகிறத இன்னைக்கும் பல பேர் அனுபவத்துல பாக்குறாங்க. அது மட்டும் இல்லாம கருடனுக்கு அற்புதமான சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம் இருக்கு. இந்த மந்திரத்துக்கு கருட பஞ்சாட்சரி மந்திரம் அப்படின்னு பேர். இந்த கருட பஞ்சாட்சரி மந்திரத்தை நம்ம ஜபம் பண்ணி அந்த மந்திரம் நமக்கு சித்தியானதுன்னா பஞ்சபூதங்களும் நமக்கு வசப்படும், பஞ்சபூதங்களும் நம்ம சொல்றத கேட்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. இதுக்கு ஏதாவது உதாரணம் இருக்கா அப்படின்னு கேட்டா, வேதாந்த தேசிகரனுடைய வாழ்க்கையில ரொம்ப அற்புதமான ஒரு உதாரணத்தை நம்மளால சொல்ல முடியும். இந்த வேதாந்த தேசிகர் தன்னுடைய மாமாவான ஆப்புள்ளார் அப்படிங்கிறவர்கிட்ட இருந்து இந்த கருட மந்திரத்தை உபதேசம் வாங்கிக்கிட்டார். இந்த ஆப்புள்ளார் அப்படிங்கிறவர் யாரு அப்படின்னா, கருட மந்திரத்தை பல கோடி முறை ஜபித்து கருடனுடைய உருவமாவே பூமியில வாழ்ந்தவர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆப்புள்ளார் கிட்ட இருந்து கருட மந்திரத்தை உபதேசம் வாங்கிக்கிட்ட வேதாந்த தேசிகர் அந்த கருட மந்திரத்தை ஜபம் பண்ணிக்கிட்டே இருக்கார். அப்படி அவர் ஜபம் பண்ணிக்கிட்டே இருக்கும் போது அவருக்கு கருட பகவானே நேர்ல வந்து காட்சி கொடுத்து ஹயக்ரீவரினுடைய விக்கிரகத்தை கொடுத்து ஹயக்ரீவரனுடைய மந்திரத்தையும் வேதாந்த தேசிகருக்கு உபதேசம் பண்றாராம். கருடனுடைய அருளால அவருக்கு கிடைச்ச ஹயக்ரீவரினுடைய விக்கிரகத்தையும் ஹயக்ரீவ மந்திரத்தையும் அவர் ஜபம் பண்ணும் போதும் பூஜை பண்ணும் போதும் ஹயக்ரீவரினுடைய அருள் ஏற்பட்டு ஹயக்ரீவரே அவருக்கு நேர்ல காட்சி கொடுத்து தன்னுடைய வாயில இருக்கக்கூடிய அமுதத்தை, தன்னுடைய வாயில இருந்த வெற்றிலை பார்க்க ஹயக்ரீவரானவர் வேதாந்த தேசிகரனுடைய வாயில இடுறார். அப்படி ஹயக்ரீவரினுடைய வாய் அமுதத்தை சாப்பிட்டதுனால வேதாந்த தேசிகர் பெரிய மகானாக ஆகிறார். இப்படி பகவானுடைய, அதாவது ஹயக்ரீவரினுடைய அருளை வேதாந்த தேசிகருக்கு கிடைக்கிறா போல பண்ணின பெருமை கருடனுக்கு சேரும். இதனாலதான் கருடனை ஞான வடிவம் அப்படின்னு சொல்லுவாங்க. சாஸ்திரங்கள்ல எல்லாம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா கருடன் வேதத்தினுடைய வடிவமாக சொல்லப்படுற. கருடனுடைய ஒவ்வொரு அங்கமும் வேதத்தினுடைய ஒரு ஒரு பகுதியாக சொல்லப்படுது. முக்கியமாக கருடனுடைய கண்கள் காயத்ரி மந்திரமாக சொல்லப்படுது.
காயத்ரி மந்திரத்தாலதான் நம்மளால இறைவனை உணர முடியும் அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கு. அதனாலதான் இன்னைக்கும் பெருமாள் சன்னதிக்கு முன்னாடி இருக்கிற கருடன் எப்பவும் பெருமாளை பார்த்துக்கிட்டே இருக்கார். அதனால காயத்ரி மந்திரத்தினுடைய ஸ்வரூபமாக, காயத்ரி மந்திரத்தினுடைய வடிவமாக கருடனுடைய கண்கள் இருக்கிறதுனால, காயத்ரி மந்திரத்தால எப்பவுமே இறைவனை பார்க்க முடியுங்கிறதுனால அவரும் எப்பவுமே இறைவனை பார்த்துக்கிட்டே இருக்கார். இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னு கேட்டா, கருடனை வணங்கினா பஞ்சபூதங்களும் வசமாகுது, கருடனை வணங்கினா நமக்கு அற்புதமான பல நன்மைகள் ஏற்படுது, கருடனை வணங்கினா நமக்கு ஞானம் ஏற்படுது, கருடனை வணங்கினா முக்கியமாக ஒரு விஷயமும் நடக்கும். அது என்ன அப்படின்னு கேட்டா நாகதோஷம் நீங்கும். இதுக்கு ஒரு உதாரணத்தை சொல்லணும்னா திரும்பி வேதாந்த தேசிகரனுடைய வாழ்க்கையில தான் சொல்லணும். வேதாந்த தேசிகர் அற்புதமாக காஞ்சிபுரத்துல இருக்கார். அவருக்கு நிறைய பெருமைகள் ஏற்படவே அங்க இருந்த ஒரு மாந்திரீகனுக்கு அவர் மேல பொறாமை ஏற்படுது. அதனால அவன் என்ன பண்றான் அப்படின்னா, பலவிதமான துஷ்ட நாகங்களை, அதாவது பல கொடிய விஷமுடைய நாகங்களை அவர் மேல ஏவி விடுறான். அவர் என்ன பண்றார் அப்படின்னா, கருடனுடைய மந்திரத்தை ஜபம் பண்ணி தரையில ஒரு கோடு வரையறார். எந்த பாம்பினாலையும் அந்த கோட்டை தாண்டி வர முடியல. அதை பார்த்துட்டு அந்த மாந்திரீகன் அப்படி ரொம்ப திகிலடைஞ்சு போயிட்டான். அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, இந்த தேசிகரை எப்படியாவது வெல்லணும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையில ஒரு கொடிய நாகத்தை கெட்ட மந்திரங்கள்னால உருவேற்றி அதை தேசிகர் மேல அனுப்புறான். தேசிகர் அப்ப கைய குவிச்சு கருட பஞ்சாட்சரி மந்திரம், அதாவது தன்னுடைய மாமாவான ஆப்புள்ளார் கிட்ட இருந்து படிச்ச கருட பஞ்சாட்சரி மந்திரத்தை ஜபம் பண்ண போது வானத்துல எங்கிருந்தோ வந்த ஒரு கருடன் அந்த பூமியில வேதாந்த தேசிகரை துன்புறுத்தணும்னு வந்த மந்திரிக்கப்பட்ட கொடிய நாகத்தை தூக்கிட்டு போயிடுது. இத பார்த்த அந்த மாந்திரீகன் பதறி போய் தேசிகர் கால்ல வந்து விழறான். சாமி, இந்த மந்திரிக்கப்பட்ட நாகத்தை காமிச்சுதான் என்னோட வயத்து பொழப்பு ஓடுது, தயவு செய்து என்னை காப்பாத்துங்க, அந்த பாம்பை எனக்கு திருப்பி கொடுத்துருங்க அப்படின்னு கெஞ்சறானா. உடனே அவர் மேல இறக்கப்பட்ட தேசிகர் கருட தண்டகம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அற்புதமான ஒரு துதியை பாடுறார். அந்த துதியை கேட்டு மகிழ்ச்சி அடைந்த கருடன் அவருக்காக, அவரை காப்பாற்றுறதுக்காக தூக்கிண்டு போனார் இல்லையா அந்த பாம்பை, அந்த பாம்பை திரும்பி கொண்டு வந்து போட்டுட்டாராம். இப்படி கருடனுடைய அருள் இருந்ததுன்னா நாகங்களினால் வரக்கூடிய இன்னல்களும் நீங்கும், ஜாதகத்துல இருக்கக்கூடிய நாக தோஷங்கள் நீங்கும். 8 விதமான முக்கியமான நாகங்கள் இருக்கு அப்படின்னு நம்ம புராணத்துல சொல்லுவாங்க. அந்த 8 விதமான நாகங்களையும் தன்னுடைய உடம்புல அணிந்திருக்கக்கூடியவர் கருடன். அதனால கருடனை வழிபட்டா நாகதோஷமும் நீங்கும். மொத்தத்துல கருடனை வழிபட்டா ஞானம் ஏற்படும், கருடனை வழிபட்டா நோய் நீங்கும், கருடனை வழிபட்டா நாகதோஷம் நீங்கும், கருடனை வழிபட்டா பகவானையே நேர்ல தரிசிக்கலாம். இப்படி பலவிதமான ஒரு நன்மைகள் கருடனை வழிபடுவதனால நமக்கு ஏற்படுது. அதனால இன்னைக்கு கருட பஞ்சமி நன்னாள்ல நம்மளும் அந்த கருடனை வணங்கி நம்ம வாழ்க்கையில பலவிதமான சந்தோஷங்களை அடையணும்னு சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.